ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது உங்கள் Mr BASKY YouTube channel. இன்றைக்கி மத்தியானம் வந்து சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலான்னு பார்த்தா, பிள்ளைங்கள்லாம் வந்து ஸ்கூலுக்கு போயிடுச்சு. காலைல ஸ்கூலுக்கு போகிறப்ப வந்து லெமன் சாதம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஏதோ உருளைக்கிழங்கு ஏதோ வறுத்து கொடுத்துப்பாங்க போல், சாப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ மதியானம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. சரி என்ன பண்ணலான்னு பார்த்தாக்கா அப்படியே ஒரு முட்டை கிரேவி மாதிரி லைட்டாக பண்ணுவோம். வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்ன வரைக்கும் வந்து சாப்பிட்றதோட சரி, கிச்சன் பக்கம் போனது கிடையாது. கிச்சன் பக்கம் போனது இல்லை, சமையல் பண்ணது கிடையாது. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தெரியாமல் அப்படியே அவங்க சாப்பிடும்போது மட்டும் எழுப்பிவிடுவோம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சாப்பிடணும். அதுக்கு முட்டையை வந்து அவிச்சிக்குவோம் ஃபஸ்ட்டு. அவிச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவி பண்ணுற மாதிரி, கிரேவி பண்ணுறதுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்டு கிரேவி பண்ணிடுவோம். ஓகேங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு முட்டையை வந்து அவிச்சிருவோம். தண்ணியை பிடிச்சி வச்சு ஒரு 5 முட்டை, 5 முட்டையா 6 முட்டை இருக்குங்க. 6 முட்டை வச்சு அப்படியே அவிச்சிட வேண்டியதான். அடுப்பை பற்ற வச்சு விட்டாச்சு. இது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். நம்ம போய் தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு நம்ம ரெடி பண்ணி வைப்போம். முட்டை நல்லா வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நல்லா தண்ணி நல்லா கொதிக்குது. நிப்பாட்டி அப்படியே இறக்கி வச்சுருவோம். முட்டையை அவிச்சு தோலை உரித்து ரெடியாக இருக்குது. கிரேவிக்கு தேவையான வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா பூண்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்படியே போட்டு நம்ம போட்டு வதக்க வேண்டியதான் போட்டு. ஓகே, தவா சட்டியும் ரெடியாக இருக்குது. அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகை போட்டு விடுவோம் அப்படியே. பொரியட்டும் நல்லா. பூண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா அந்த நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்குவோம். பூண்டு நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுக்குவோம். ரொம்ப நாளாச்சு நான் சமைச்சு, அதாவது நான் ஃபாரினில் இருக்கும்போது சமைச்சது. கடந்த ஒரு 5 வருஷமாக சமைச்சதே இல்லை. சரி இன்றைக்கி ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுப்போம் அப்படின்ட்டு நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். பார்க்கலாம் எப்படி இருக்குது ரிசல்ட் அப்படின்னு லாஸ்ட்டில். முட்டை கிரேவி வந்து நம்ம வந்து தொட்டுக்காய்க்கு தான். பக்கத்தில் பாருங்கள், காலையில் செஞ்ச லெமன் சாதம் அது இருக்குது. அதுக்கு மேட்சிங்காக தான் இப்போ நம்ம வந்து முட்டை கிரேவி பண்ணுறோம். தக்காளியை போட்டுவிடுவோம், உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம்.
முட்டையை வந்து இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வெட்டி வச்சாச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. முட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து மசாலாவில் போடுவோம். கிரேவியில் போட்டு விட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு நம்ம சைடிஷ்ஷு. எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். கொஞ்சம் டெக்கரேஷன் வேலை இருக்குது. மல்லித்தழையை கொஞ்சோண்டு வெட்டி மேலே தூவி விட முடியும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் கொடுக்குறது வந்து மல்லித்தழை தான். எப்படி இருக்கோ இல்லையோ அதை போட்டுட்டோம்னா அது ஒரு வேறு மாதிரி இருக்கும். அது எப்படிங்க, அவ்வளோதான். எப்படி இருக்குது? ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, வாங்க நம்ம சாப்பிடுவோம். இல்லை சாப்பிட்டு டேஸ்ட்டை சொல்லு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கரெக்டாக உண்மையாக சொல்லு. அது எனக்காண்டியும் சொல்ல வேண்டாம், நம்ம வீடியோக்காண்டியும் சொல்ல வேண்டாம். கரெக்டாக டேஸ்ட்டு எப்படி இருக்கோ அதை வந்து சொல்லு. உப்பு இதெல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறத. எப்படி இருக்குது?
ம், நல்லா இருக்கு.
என்ன நல்லா இருக்குது?
முட்டை கிரேவி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
என்னடா அது ஆச்சரியமாக இருக்குது. உண்மையிலே நல்லா இருக்குது. பரவாயில்லையே, பாஸ் ஆகிட்டேன். ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்க, உண்மையிலே நல்லா இருக்கா? ஆ, அதான் உள்ள அப்படி கரெக்டாக சொல்லு. முட்டை மாறிக்க முடியாது. நல்லா இருக்கு. என்ன ஆகும்?
நல்லா இருக்கு. முட்டை தான். கிரேவி இது மசாலா நல்லா இருக்கு. முட்டை உருளைக்கிழங்கு.
உப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. உப்பு காரம்லாம். அப்போ தாங்க சாப்பிட்டு பார்த்தேன். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்லாம் இல்லை. அவங்க பண்ணுறது நல்லாயிருக்கும். நான் பண்ணது ஏதோ மல்லித்தூள் போடாமல் இருந்திருக்கும். மல்லித்தூள் போடாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். லைட்டாக ஒரு மாதிரியாக இருக்குது, சுமாராக தான் இருக்குது. சரி, ஏன்னா உண்மையாக சொல்லிடணும்ல, வீடியோக்காண்டி நம்ம பாட்டில் போட்டு விட்டு. மற்றபடி உரப்பு இது உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா?
பரவாயில்ல, சுமாராக இருக்குது. முட்டை வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாவில் வந்து இன்னும் மிக்சிங் ஆகிருக்கணுமா கொஞ்சம் முன்னாடியே. நம்ம வந்து போட்டு ஒரு நிமிஷத்துல பரட்டி எடுத்துட்டேன். ஒரு 5 நிமிஷம்னாச்சும் அதில் வந்து அந்த கிரேவியில் வந்து சாரணும் அந்த முட்டை வந்து, அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்குமா. மற்றபடி எல்லாரும் நல்லா இருக்குதான். இப்போ வந்து பாஸ் ஆகிட்டாங்க சமையலில். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போல் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். அது வரைக்கும் thank you all.